உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா.
Udane Vizhi Thamizha நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மரியாதைக்குரிய ஐயா ஏகலைவன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. ஒரு இருபத்தி நாலு மணி நேரமா ஒரு பரபரப்பு Naam Tamilar Katchi வட்டாரத்துல, தமிழ் தேசிய வட்டாரத்துல. அதோடைய மொத்த டீட்டெயில் என்ன, அதோடைய நிலைமை என்ன, அது வந்து உண்மையிலேயே பூகம்பமா புஸ்வானமா, எல்லாத்தையுமே அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க பிரியகுமார்.
கேள்விப்பட்டிருப்பீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஐயா.
ம் ம்
எனக்கு ஒரு அழைப்பு, இந்த மாதிரி ஊடகவியலாளர்கள் சர்க்கிள்ல இருந்து, பத்திரிகையாளர்கள் சர்க்கிள்ல இருந்து அரை மணி நேரத்துல கூட ஒரு பிரேக்கிங் நியூஸ் வரலாம்.
ம் ம் ம்
முந்தா நேத்துன்னு நினைக்கிறேன், முந்தா நேத்து நேத்து கைதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஒரு தகவல் பரவுதுப்பா, என்னன்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, என்னன்னு கொஞ்சம் பாத்துக்கோங்கன்னு சொல்லி அண்ணன் Seeman அவர்களை பத்தி ஒரு செய்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே பார்க்கும்போது அப்பெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுச்சு. அப்புறம் நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்திருக்குது, இப்படி விஜயலட்சுமி அவர்கள் பற்றி அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ண முடியாது, ரத்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருக்காருன்னு சொல்லி அதை ஒரு மூணு வாரத்துக்குள்ள பன்னெண்டு வாரத்துக்குள்ள முடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. ஆனா சீமா இது இந்த செய்தி வந்துட்டு இருக்கும்போதே பாத்தீங்கன்னா திராவிட தரப்புல இருக்கக்கூடியவங்க, அதுல சில முக்கியமான ஆட்களா இருக்கக்கூடியவங்களா, அவ்வளவுதான் முடிஞ்சு, ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் நடக்க போகுது, Seeman முடிந்தார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போடுறாங்க. கைதாவார்ன்றது உறுதியாகவும் சொல்றாங்க. நீங்க சொல்லுங்கய்யா.
அது வார்ப்பு அப்படி ஒருத்தர் ஒருத்தருடைய வார்ப்பு இருக்குல்ல, மீச வார்ப்பு ஒரு மாதிரி இருக்கும்.
ம்
எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி மீசையே இல்லை, எங்கள் வார்ப்பு ஒரு மாதிரி இருக்கும்.
ம்
அது அந்த சுய அரிப்பை தீர்த்துக்க வேண்டியதுதாங்க. முடியல, ஆனால் எழுதியாவது தீர்த்துக்கணும்னு ஒன்று இருக்கும்ல. இப்போ உளவியல் ரீதியாக வந்துட்டு ஒருத்தனுக்கு உச்சக்கட்ட கோபம் இருந்து அவனால் செய்ய முடியல, தோல்வி, அதுவே ஒரு மன உளைச்சல். என்னன்னா அதை எழுதியே நீ எல்லாத்தையும் பழி தீர்த்துக்கோன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா?
ஒழிந்தார், முடிந்தார், சகாப்தம் முடிந்தது.
ஆமாம், அந்த மாதிரி வந்து இவர்கள் கேஸோட சாராம்சம் என்னன்னு கூட தெரியல. இத்தனைக்கும் நல்லா படித்தவர்கள் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்துட்டு வந்து வீசுறாரு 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 அப்படி எனக்கு பகீர்னு இது என்னடா எனக்கு புரியல.
ம்
படிச்சிருப்பாங்களா, அதெல்லாம் படிக்கலையா சத்தியமா? அது என்ன சொல்றாரு தீர்ப்பு, என்ன தீர்ப்புன்னு சொல்றாரு? தள்ளுபடி பண்ணிட்டாருன்னா வழக்கு முடிச்சு சிறையில் வைக்க சொல்லிட்டாருன்ற மாதிரி பேசுறாங்க.
சரி, நான் ஒரு டவுட் இந்த இடத்துல, இடையூருக்கு மன்னிக்கணும்.
ம் ம்
இந்த வீசுறவரை பத்தி வீசுறாருன்னு சொல்றீங்கன்னா ஒரு நாளும் பேர் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
என்னத்துக்கு நான் அதெல்லாம் போய் சொல்லிட்டு நீ விடுங்க, கதையை மட்டும் கேட்டுட்டு வாங்க தம்பி.
சரி, ரைட்.
புரியல, இன்ட்ரெஸ்டா இருக்குது இல்ல, அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா வீசிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொருத்தன் பார்த்தாக்கா அவ்வளவுதான் முடிஞ்சிடுச்சு, எல்லாம் கிட்டத்தட்ட ரவுண்டு பண்ணிட்டு தூக்க போறாங்க அப்படின்னு.
ஆமாம்,
தூக்க போறாங்கன்னா அது என்ன, எனக்கு தெரிஞ்சு பல்லாயிரம் கோடி ஊழல் விவகாரம் அது இதுன்னு சேர்ந்து நடுராத்திரில் போயிட்டு ஐயோ கொள்றாங்களோ அப்படின்னு திடீர்லாம் நடத்திட முடியாது.
ரெண்டாயிரத்தி ஒண்ணு.
புரியுதுல, நடத்திட முடியாது உங்களுக்கு. அந்த நினப்பில் நம்ம தலைவரை பண்ண மாதிரி நடக்குமோன்னு நினைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. புரியுதுல்ல?
ம்
கேஸு என்ன, இது என்ன விஷயம்னா முதல்ல இதை மட்டும் தனியாக பிரித்து பேசணும்.
ஆ இதை ஃபர்ஸ்ட் சொல்லிருங்க.
இவங்க ஒரு பெட்டிஷன் போடுறாங்க, விஜயலட்சுமி கொடுத்த கேஸில் இதை வந்து தள்ளுபடி பண்ண, இந்த வழக்கை வந்துட்டு த தள்ளுபடி பண்ணணும், குவாஷ் பண்ணணும், முடிச்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் போடுறாங்க.
ரத்து பண்ணணும். ம். ம்.
இது அப்படியே இருக்குது. போட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிறகு போடுறாங்க.
ம். ம். ம்.
இது அப்படியே இருக்குது. அப்படியே இருக்கிறப்ப நீதிபதி வந்து எடுத்து பார்த்துட்டு இது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து வழக்கு அப்படியே இருக்கிறது, நீண்ட நாட்களாக இருக்கலாமா இதற்கு ஏன் அது என்ன இது இது குவாஷ்லாம் பண்ண முடியாது, பத்தொன்பதாம் தேதி நான் தீர்ப்பை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சொல்லிட்டார். ஒரு நாள் முன்னாடி வந்து தள்ளுபடி இல்லை, வழக்கை வந்து எதிர்கொள்ளணும், மூன்று மாத அவகாசம், அதுக்குள்ளே இந்த இது முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறார்.
ம். சரி.
மூன்று மாதத்துக்குள் வந்து Seeman க்கு வந்து நிரந்தரமாக விசாரித்து தண்டனையே கொடுத்துருவாங்கன்னு ஒருத்தன் பேசுகிறான். எனக்கு இந்த வடிவேலு ஒரு படத்தில் இந்த பேப்பரை பார்த்து அதிர்ச்சியாகி அப்படி எல்லாம் பதறம் இல்லை, அந்த மாதிரியான சீன்லாம் கற்பனையில் ஓடுது.
ஆமா, ஆமா. ஐயா அது ஏதோ த்ரில்லிங் கதை சொல்ற மாதிரியே சொல்றாங்கய்யா. அதான் அப்படின்ற மாதிரி.
இல்லை என்னன்னா எனக்கு இல்லை, இது இவங்க எந்த அளவுக்கு இவர்கள் சுய வெறுப்பு விருப்பு வெறுப்புகளுக்காக நீங்கள் செய்தி பண்ணுறது வேற. செய்தினா மக்கள்கிட்ட செய்தியாக சொல்லணும்.
ம்.
எனக்கு கூட நிறைய விஷயம் செய்யலாம், நிறைய விஷயங்கள் சொல்லலாம், ஆனால் உண்மையாக சொல்லுவோம், அது பகீர்னு இருக்கும்.
புரியுது.
தா அது வந்து அது வேற சிக்கலை உருவாக்கும். எனக்கு அது தேவையும் இல்லை.
ம்.
சிக்கல் வருது பயப்படுறன்றதெல்லாம் அவசியம் இல்லை, அது இல்லை எனக்கு. அந்த அரசியல் நான் தொடக்கூடாதுன்னு இருக்கிறேன்.
சரி.
ஆனால் ஒன்றுமே இல்லை இந்த விஷயத்தில். இது என்னன்னு தெரிஞ்சுக்காம தீர்ப்பு இப்படிலாம் வந்துருச்சு சொல்லிட்டாங்க, தள்ளுபடி பண்ணி விட்டாங்க, முடிஞ்சு போச்சு, நேராக வந்து பனிஷ்மெண்ட்டு தான்ற மாதிரிலாம் போயிட்டாங்க, வேகமாக போயிட்டாங்க.
அடுத்து ஆமா. ஆ.
அவங்க போய் அங்கே நிற்கிறாங்க, எட்ஜில் கம்பி கேட்டுக்கிட்டு நிற்கிறாங்க.
தண்டனை தான் அறிவிக்க போறாங்கன்ற மாதிரி. ஆ.
Seeman இங்கே தான் வருவார், நம்ம இங்கே பார்த்து அனுப்பலான்ற அளவுக்கு நிற்கிறாங்க போல இருக்கு வாசலில்.
ஆ, ஆ, ஆ.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் vijaylaxmi அவர்கள் வந்து ஒரு புகார் தராங்க வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில். இந்த மாதிரி என்னை வந்து இப்படி திருமணத்துக்கு முன்னாடியாக அப்படி இருந்தானாங்க, அது பிறகு வந்து அவர் என்னை ஏமாத்திட்டாருன்னு ஒரு புகார் கொடுக்குறாங்க. அது ஒரு இஷ்யூ ஆகுது அந்த நேரத்தில். அது பிறகு என்ன ஆகுதுன்னா, அந்த அம்மா வந்துட்டு இந்த வழக்கை நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேன்னு வந்து எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்து விட்டு சென்று விட்டது.
ம்.
என்னன்னா அந்த நேரத்தில் இப்படியாக வந்து பண்ணுது, இந்த மாதிரி வந்து எனக்கு இப்படி நடந்ததுக்கு இப்படி நடந்து என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்ததை திரும்ப வேற ஒரு கட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, பேச்சுவார்த்தை நடந்து என்ன இவங்களுக்கு அவங்களுக்கும் பேச்சுவார்த்தை இல்லை, அவங்க வழக்கு சம்பந்தமாக விசாரித்து இதில் சிக்கல் நடைமுறை சிக்கல் என்ன ஏதோ ஒன்று இந்த வழக்கை நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேன்னு எழுதி கொடுத்துட்டு போகிறது.
ஆ.
நல்லா கவனிங்க.
அப்ப இத்தனைக்கும் அந்த டைம்ல Seeman அவர்களுக்கு திருமணம் கூட ஆகல.
இல்லை, அதுக்கு முன்னாடியே அந்த புகார் வந்தது, அந்த புகார் சம்பந்தமாக எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க அவங்க. என்ன செய்திருக்கணும் பிறகு இவர்கள் அப்படின்னாக்கா, இந்த NTK தரப்பில் வழக்கறிஞர் டீம் என்ன செய்திருக்கணும்னா அப்போவே வந்து குவாஷ் பெட்டிஷன் போட்டிருக்கணும்,
ஓ! ஓ!
அப்போவே போட்டிருக்கணும். இந்த வழக்கு இப்படி ஒன்று கொடுத்தாங்க, இந்த வழக்கை வந்துட்டு இந்த வழக்கை வந்து நான் திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால் இந்த வழக்கை வந்து இந்த எஃப்ஐஆர்னு ஒன்று இருக்குல்ல, குற்ற முதல் முதல் இது வந்து தாக்கல் எஃப்ஐஆர் ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் இதுன்னு சொல்லுவாங்க, முதல் முதல் தகவல் அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து குவாஷ் பண்ணணும், தள்ளுபடி பண்ணிடணும் அதை அப்படின்னு இவங்க பெட்டிஷன் போட்டு அதை முடிச்சிருக்கணும்.
ம், ம், ம். ம். ஆமாங்க. முதல் தகவல் அறிக்கை. ம்.
சில எனக்கு தெரிஞ்சு சிலர் வந்து அந்த தகவல் அவர்கிட்டையும் சொல்லியிருக்கிறாங்க, மற்றவங்கிட்டையும் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன காரணம்னு தெரியல, ஒரு அலட்சியத்தில் விட்டுட்டாங்க.
திராவிடம் வந்து இவங்களை இதை கடைசி ஆயுதமா பயன்படுத்தாதுன்னு நினைச்சிட்டாங்களோ?
இல்லை இல்லை அதை விட்டுட்டாங்க. அது அப்படி பொதுவாகவே வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்னாக்கா அது ரெக்கார்டு ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
உங்களுக்கு எழுத்துப்பூர்வமானதை நீங்கள் எழுத்துப்பூர்வமாக தான் முடிச்சுக்கணும், வாய் மூலமாக முடிச்சிக்க கூடாது.
ம். ம். ம்.
இது இவருக்குன்னு இல்லை, யார் ஒருத்தருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
புரியுது. சிறப்பு.
ஒரு விஷயம் என் மேலே இந்த மாதிரி வருதுனாக்கா அது இல்லை போய் முடிஞ்சு போச்சு இருந்தாலும் இருந்தாலும் அந்த பேப்பர் அங்கே இருக்கும்.
புரியுது.
அதை நீ ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். நீதிமன்றத்தில் போயிட்டு போட்டு இந்த மாதிரி என் மேலே வந்து இப்படி பண்ணியிருக்கிறாங்க, இது சம்மந்தமான விஷயத்தை எங்களுக்குள்ளே முடிச்சுட்டாங்க, இதை வந்து வித்ட்ரா பண்ணி மொத்தமாக முடிச்சு கொண்டு வந்துன்றப்ப அதை வந்து கேன்சல் குவாஷ் பண்ணுவாங்க, தள்ளுபடி பண்ணிடுவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் இது அந்த மாதிரி செய்யாமல் அப்படியே விட்டுக்கிட்டே வர்றாங்க. விட்டுக்கிட்டு வந்த உடனே திரும்ப என்ன பண்ணுறாங்க, இடையில வந்து ரெண்டு தேர்தலுக்கு அதை வந்து பயன்படுத்துகிறாங்க.
ஆமா, பத்தொன்பது நெருக்கத்துல இருபத்தொன்னு நெருக்கத்துல.
அந்த சகோதரியும் வந்துட்டு முதல் ஒரு கட்டத்தில் வந்து இதே மாதிரி வந்துட்டு ஒரு அப்புறமா வந்து யார் யாரெல்லாம் என்ன இப்படி வந்து கூட்டுன்னு வந்து இப்படிலாம் பயன்படுத்தினாங்க பிரச்சாரத்துக்கு Seeman க்கு எதிராக அப்படின்றத வெளிப்படையாக சொல்லி உடச்சிட்டு போனாங்க.
ஆமா.
அப்புறம் இந்த வீரலட்சுமி சூரலட்சுமின்னு ஒரு ட்ராக் ஓடிச்சு இல்லை, அப்போவும் அந்த மாதிரி தான் கொண்டு வந்து இருந்தப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ம்.
அதுக்கு முன்னாடி வந்து திரும்பவும் ஒரு புகார் வந்து அதில் அடிஷ்னலாக வந்து இவங்க ஆட் பண்ணுறாங்க.
ம்.
கூப்பிட்டுட்டு வந்து இந்த அம்மா வச்சுக்கிட்டு ஏற்கனவே இருக்குதுல்ல அதுக்கு வந்து உயிர் கொடுக்குற மாதிரி ஒன்று அடிஷ்னலாக பண்ணுறாங்க.
ம். ம்.
பண்ணிட்டு தான் அப்புறம் இந்த மாதிரி பண்ணிட்டு அதை வச்சுட்டு இருக்கிறாங்க. அதை வந்து ரெண்டு மூணு வீடியோலாம் போட வைக்கிறாங்க. பிறகு என்ன வந்ததெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அப்போ தான் போயிட்டு ஒரு நாய் பங்களாவில் வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஒரு கும்பல் கொண்டு வந்தது.
ம். ஆமா, என்ன அடைச்சு வச்சிருக்காங்க, என்ன காப்பாத்துங்கன்ற மாதிரிலாம் கூட.
அந்த நேரத்தில் ஒரு இவர் வந்து யார் இப்போ பிரபலமான மிகப்பெரிய இந்த அது திமுக அரசனுடைய டிஜிபின்னு சொல்லலாம், முக்தார்.
ஆ. ம். ம்.
நான் அப்படி தான் சொல்கிறேன் அவரை. எல்லாம் சிரிக்காதீங்க தம்பி, திமுக அரசனுடைய டிஜிபி அவர் தான், காவல்துறை தலைவர்.
ம். ம்.
இப்படி சொல்கிறதுக்காக என் மேலே ஏதாவது போட்டிங்கனாலும் இல்லை சொன்னீங்கனாலும் சொல்லிக்கோங்க.
ம்.
இப்போ அவர் அந்த அளவுக்கு நான் நினச்சா வந்து உங்களை மூணு மாசத்துல வந்து அரெஸ்ட் பண்ண முடியும்னு தெரியுமா? நான் நினச்சா உங்களை தூக்கி உள்ளே வச்சிருக்க தெரியுமா எனக்கு இவர் அப்படின்ற அளவுக்கு அவர் இருக்கு, அப்படி இருக்குது.
ம். ஆமா, அப்படிலாம் செய்தி பரவுது. ஆமா. ஆ. ம்.
அதனால வந்து நான் சொல்கிறேன், அப்போ அதுக்கே அவர் தான் வந்து காவல்துறை தலைவர். அவர் நினச்சி அவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு திமுகவுக்கு வேண்டிய ஒரு ஆப்ரேஷன் அந்த அம்மாவை கூட்டின்னு வந்து வச்சுட்டு பேசும்போது அவர் வந்து சொல்லு நான் ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்றேன் அப்படின்லாம் பேசுகிற ஆடியோலாம் வந்தது.
ம். ம்.
புரியுது இல்லை?
அதுக்கப்புறம் இந்த விஜயலட்சுமி அவர்களே முக்தார காரி துப்புற ஆடியோ வந்துச்சு.
அது வேற. நான் முதல்ல சொல்லுவேன், இதை மட்டும் ஒன்று ஒன்றா சொல்லிட்டே வருவோம்.
ம். ம். ம்.
அப்போ என்னன்னது கொஞ்ச நேரம் பொறுத்தோடனே அந்த யார் அந்த அம்மா பாப்பா அந்த சகோதரி ஒன்று கூட்டு வந்து வச்சிருந்ததுல வீரலட்சுமி, அதுக்கும் விஜயலட்சுமி ஒரு முரண்பாடு வந்து வீடியோ போட்டு உடனே போயிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்கல் ஆகுது.
ம். ஆமா, ஆமா. என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன். ஆமா.
அந்த நேரத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, வீரலட்சுமி பேசி அந்த அஞ்சு ரூபா ஏதோ மேலிடம் ஒன்று சொல்லியிருக்கு, எவ்வளோ வேணாலும் பார்த்துக்கலாம் அது இதுன்னு சொல்கிற அந்த ஆடியோ ஒன்று வெளியிட்டதும் வந்தது.
புரியுது.
இந்த சிக்கலுக்கு பிறகு அது வந்து அந்த சகோதரி விஜயலட்சுமி வந்து ஒரு புரிதலுக்கு வராங்க. இந்த கூட்டம் வந்து திரும்ப திரும்ப நம்மளை வந்து வச்சுட்டு ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்குது, நம்ம வந்து அதில் தற்காலிகமாக விழுந்து விழுந்து எழுந்துக்கிட்டே இருக்கிறோம்.
எக்ஸாக்ட்லி.
அதோட பல முறை வந்துச்சுன்னு ரொம்ப மானக்கேடாக பேசி ஒரு வீடியோ போட்டுச்சு.
ஆமா, ஆமா, ஆமா.
கரெக்டாக? ஏண்டா உன்னை வந்து Seeman ஐ எதிர்க்க முடியலன்னா என்ன ஏன்டா பயன்படுத்துறீங்க, என்ன ஏன்டா கூப்பிடுறீங்க, என்ன எதுக்கடா இழுத்து இழுத்து கொண்டு வந்து பண்ணுறீங்க, பொய்யை சொல்லி இவ்வளோ தூரம் என்னை காரில் எங்கள் சகோதரியை கூட்டு வந்து வச்சு இப்படிலாம் வந்து நான் உடம்பு முடியாது இப்படிலாம் போட்டு பலதையும் பேசி முடித்தாங்க.
செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டாங்க.
இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் அப்போ வந்து அதே போல் திரும்ப வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் அது போய் ரிட்டனில் நைட்டு வந்து போய் எழுதி கொடுத்துச்சு, இந்த வழக்கில் நான் பின்வாங்கி கொள்கிறேன்னு போச்சு.
ம். ஆமா, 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 ஆமா.
அதை ஒட்டி இவங்க காசு போடணும்னு போகிறாங்க. ரெண்டாவது முறை உஷாராயிட்டு Naam Tamilar Katchi சார்பாக அதை ஒட்டி தான் அந்த வந்து தள்ளுபடி பண்ணணும், அவங்க வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க.
ம். ஸ்குவாஷ் பண்ணணுன்ட்டு. ம்.
அது தள்ளுபடி பண்ணாமல் அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நீதிமன்றத்தில் அந்த வழக்கு அப்படி நிலுவையிலேயே இருக்குது. நிலுவையிலே இருக்கிறப்ப தான் நீதிபதி பார்க்குறாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போட்ட அந்த இது அப்படியே இருக்குது. Naam Tamilar Katchi சார்பாக ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு அடிஷ்னலாக ஒன்று கொண்டு வந்து திரும்ப ஆட் பண்ணி எழுதி வாங்கினதும் செல்லாது ஒன்று.
ம். ம். ம்.
அதுவும் இல்லாமல் இந்த அம்மா வந்துட்டு வித்ட்ரா பண்ணிடுச்சு, இதுலேயும் வித்ட்ரா பண்ணிட்டு நான் போகிறேன்ட்டு எழுதி கொடுத்துட்டு போச்சு.
ம்.
நைட்டில் வந்து எழுதி கொடுத்துட்டு போய் இதுவாச்சு, பார்த்துருப்பேன்.
ம். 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 ஆமாங்க.
அதனால் இந்த வழக்கை நீங்கள் தள்ளுபடி பண்ணணும்னு கேட்குறப்ப இப்படி இதை தள்ள தள்ளுபடிலாம் பண்ண முடியாது, கேஸ் நடத்தி முடிவுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சொல்கிறார்.
சரி.
அதான் முறை.
புரியுது.
ஏன்னா அது எஃப்ஐஆர் ஆகி இருக்குது, அது ஒரு இதுவாக இருக்குது, அப்படி எடுத்தோடனே தள்ளுபடி பண்ண முடியாது, அது பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம். நீதிமன்றத்தை விசாரணைக்கு வந்த பிற்பாடு அது வந்து ஒரு முடிவுக்கு வரணுன்றதுக்காக இவங்க வந்து இயல்பான நடைமுறை என்றால் இந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு நீங்கள் வழக்கை சீக்கிரமாக முடிச்சுக்கணும்.
ஒரு இயல்பான நடைமுறை இதான் இது இல்லைங்களா? ம். ம். ம்.
மூன்று மாதத்துக்குள் காவல்துறை குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய வேண்டும், அதுதான் விஷயம்.
ம். ம்.
புரியுதுல்ல?
கைது பண்ணணுன்ட்டுலாம் எதுவும் சொல்லல.
இல்லை இல்லை இல்லை, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும்.
ம்.
புரியுதுல்ல?
ம்.
அது இப்போ எனக்கு இதெல்லாம் தெரியும்ல, நான் பெருசாக சொல்லிக்க வரல. இந்த குற்றம், இந்த கிரைம் பீட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த கிரைம் பீட்டில் நீண்ட நெடிய அனுபவம், அந்த இதில் ரிப்போர்ட்டிங் பார்த்ததாலையும் நிறைய வழக்குகளை சந்தித்ததாலையும் நமக்கு இதெல்லாம் இப்படின்னு ஒரு சிஸ்டம் தெரியுது.
ம். புரியுது.
இந்த குற்றப்பத்திரிக்கை நீங்கள் வந்து தாக்கல் பண்ணணும், முடிவு இழுத்துக்கிட்டு இருக்காதீங்க. ஒரு வழக்கு பதிவாயிருக்கு, எஃப்ஐஆர் விழுந்திருக்குது, எழுதி வாங்க, ஃபைனல் குற்றப்பத்திரிக்கை வந்து நீங்கள் தாக்கல் பண்ணி கொண்டுட்டு வாங்க.
ம்.
குற்றப்பத்திரிகை மூன்று மாதத்துக்குள்ளாக இந்த காவல்துறை கொடுத்துட்ட உடனே பிறகு ட்ரையல் நடக்கும், விசாரணை நடக்கும். அது இவ்வளோ விரைவில் முடியுமா, அது எத்தனை வருஷம் இழுத்துக்கிட்டு போகும், அதெல்லாம் தெரியாது யாருக்குமே.
ம். ம். புரியுது.
புரியுதுல? அது இருக்கும், எத்தனை வருஷம் வேணாலும் இழுத்துட்டு போகலாம். வழக்கு விசாரணை அது வேற.
புரியுது.
இப்போ இதை ஒட்டி இவரை கைது பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்காதானே? இதில் இல்லை, கைது பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
ஏன்னா அதுவே வித்ட்ரா வித் நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேன்னு எழுதி கொடுத்துட்டு போயிருக்கு.
புரியுது.
சரி, இப்போ வழக்கு விசாரணைக்கு வரணும்.
ஆமா, வரும்.
மூன்று மாதத்துக்குள்ள போலீஸு குற்றப்பத்திரிக்கை இது இதுன்னு சொல்லி எழுதி ஒரு சார்ஜ் பண்ணி விட்னஸோட எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துட்றாங்க.
ம்.
அதான் குற்றப்பத்திரிக்கை தாக்கல்.
ம். சரிங்க.
முடிச்சிட்ட உடனே வழக்கு ட்ரையலுக்கு வரும்.
ம்.
வரும்போது நடைமுறையில் அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்குது.
யாருக்கு?
விஜயலட்சுமி அவர்களுக்கு
எப்படி அவங்களுக்கு சிக்கல் எப்படி வரும்?
நிறைய சிக்கல் இருக்கும், அதை நம்ம சொல்ல முடியாது. அவங்க வரும்போது அங்கேருந்து பெங்களூர்லேருந்து வரணும், போகணும், இங்கே தங்கணும், இந்த மாதிரியான விஷயம்.
நடைமுறை சிக்கல்கள். ம்.
இப்போதைக்கு இந்த அரசு வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குதுன்னு யாருன்னா வண்டி ஏறி போய் சொன்னான்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே போயிருக்கிறாங்களா கொஞ்சம் பேர் வண்டி ஏறி போய் நாக்கா நான் இருக்கிறேன்க்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவானுங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
வாயால் வந்து உதார விட்டு இங்கே மேல் இடத்துல அவங்க ஏதோ ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிட்டு பாவம் அதை அலைய அலைய விட்டு அதுக்கு கொஞ்சம் காசு கொடுத்து அதெல்லாம் நடத்திட்டு இருக்கிறானுங்க.
ம். கஷ்டப்படுத்துவாங்க. ம். ஆமா, நடத்திருக்காங்க.
வாங்கினது பெருந்தொகைன்னு கேள்விப்பட்டேன். அதுக்கிட்ட கொடுத்தது யார்? அந்த அம்மாகிட்ட கொடுத்து விஜயலட்சுமிகிட்ட கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சமாக தான் கொடுத்தது.
அதுலயும் ஒரு போர்ஜரியா?
அதில் ஃபோர்ஜரியா கொஞ்சம் கொஞ்சமான அவங்க பேரை வச்சு நல்லா வளர்ந்துட்டாங்க கொஞ்சம் பேர்.
ம்.
அது பாவம் எங்கேயோ அவங்க வந்து உட்காந்து புலம்பிட்டு இருந்துட்டு இருக்குது.
புலம்புனாங்க. ம்.
இங்கே வாங்கினது உண்மையிலே என்ன அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா விஜயலட்சுமி அதிர்ச்சி ஆகிடுவாங்க.
ம்.
நம்ம பேரை சொல்லி இவங்களை இவ்வளோ சம்பாரிச்சு இருக்கிறாங்களா அப்படின்னு.
ம்.
நடைமுறையில் இதெல்லாம் அங்கே வந்து சிக்கலாகும். அது வந்து சில நேரத்தில் எமோஷ்னலாக பேசக்கூடிய விஜயலட்சுமி என்னை இவன்லாம் வந்து வல வாலண்டியாக கூப்பிட்டான்னு ஏற்கனவே பேசி சும்மா இருந்து என்னை கூப்பிட்டு வந்து இதுக்காக இப்படிலாம் பண்ணி இப்படிலாம் செய்யணும்னு சொல்லிட்டு இவனுக்கு தான் பண்ணான்.
ஆமா, ஆமா. ம்.
இது ஒரு வீடியோ போட்டது. நானாடா வந்தால் நீங்கள் தானடா வந்து கூப்பிட்டீங்க.
ஆமா, ஆமா.
Seeman ஐ எதிர்க்க முடியலன்னாக்கா என்னையா பயன்படுத்துறீங்க, என்னை வச்சு நீங்கள் Seeman ஐ இதை பேசுனதெல்லாம் கோர்ட்டில் எவிடன்ஸாக வரும்.
கேட்டாங்க. ஓ! அப்படிங்களா? இதெல்லாம்
இதெல்லாம் வரும், சாட்சியாக வரும். வழக்கறிஞர் குறுக்கு சன்னலில் அவ்வளோ லேசில் கிடையாது.
அது அப்ப அவங்களுக்கு எதிராக திரும்ப கூட வாய்ப்பு இருக்கு.
திரும்ப இதில் ஒன்று பேசியிருக்கேன், இங்கே ஒன்று பேசியிருக்கிறேன், அங்கே ஒன்று பேசியிருக்கிற என்னன்ற கேள்வி அவங்களுக்கு அதான் சொன்னேன். அவங்களுக்கு நிறைய நடைமுறை சிக்கல் வரும், அது அவங்க உணர்ந்து இருப்பாங்க.
ஓ!
அதனால் அவ்வளோ தூரம் அவங்க வந்து இதில் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. இப்போ குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ண பிற்பாடு அவங்க விசாரணைக்கு வந்து அங்கே வந்து ஒரே இதில் வந்து இது வரைக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை, நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேன், நான் அந்த கோர்ட்டில் ரிட்டர்ன் எழுதி கொடுத்துட்டு போனால் உண்டு.
ம்.
ஆக அது இந்த இப்படி தான் முடியும். அதில் இன்னும் சில விஷயங்கள் இப்போ சொல்லக்கூடாது.
அசிங்கம் தான் பட்டு போவாங்களா திராவிடர்கள் அப்போ?
ஆ ஆமாம், நீங்கள் ஒரு பாவம் ஒரு அவங்க ஏதோ ஒரு நிலையில் மனநிலை பாதிக்கப்பட்டு ஏதோ ஒரு உளைச்சல் இருக்கிற அந்த சகோதரியை கொண்டு வந்து நீங்கள் உங்கள் அரசியலுக்கு பயன்படுத்தணுன்றப்ப அது ஒரு யதார்த்தம் புரியும் இல்லை அவங்களுக்கு.
திராவிடர்கள் அசிங்கப்பட்டு தான் போவாங்களா? சுபவிகள். ம்.
அங்கே வந்து பார்ப்பாங்க, திரும்ப அங்கேருந்து பெங்களூர்லேருந்து வரணும், அவங்க சகோதரி வேற உடம்பு சரியில்லை, விட்டுட்டு இங்கே வரணும், இங்கே வந்துட்டு கோர்ட்டில் போய் திரும்ப நிற்கணும், திரும்ப திரும்ப கோர்ட்டுக்கு வரணும். இது சாத்தியப்படுமானு அவங்களுக்கு இருக்குது. இவங்க ஏற்கனவே பேசியிருக்கிற பல விஷயங்கள் இருக்குது. பெங்களூரில் பேசின விஷயங்கள் பல இதெல்லாம் இருக்குது. அதை நான் இங்கே விரிவாக பேச மாட்டேன்.
ஆமா, ஆமா. தவிர்த்துக்கலாம்.
அதெல்லாம் நாளைக்கு விசாரணைக்குள்ள அங்கே வரணும்.
ஓ!
அதை விட்டுட்டு நீங்கள் வெளியே போகணும்.
ஏ ரொம்ப பெருசா போற மாரி இருக்குது.
ஆமாம், இல்லை இல்லை அதான் அது இப்போ இங்கே விரிவாக பேச வேணாம்.
அப்புறம் இப்போ புடிச்சா அப்புறம் அது வேற ரூட் புடிச்சு அப்படியே போற மாரி இருக்கு. ம்.
அங்கே வரணும். இதெல்லாம் சேர்ந்து சிக்கலாகும்.
ம்.
ஆக இது ஏற்கனவே அவங்களே முடிச்சுக்கிட்டாங்க. எனக்கு இந்த வழக்கு வேணாம், அதுலேருந்து விடுபட்டு போகிறன்றதை இப்போ நீதிமன்றத்தின் மூலமாக முடியும்.
வேண்டாம்.
இதுதான் விஷயம் இந்த வழக்கு. இதில் இதில் அடியும் தெரியாத முனையும் தெரியாமல் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
ம்.
விஜயலட்சுமி வச்சு முடிச்சிருவாங்க கேஸ், அவ்வளோதான். இது வழக்கு அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, நேராக கைது தூக்க போகிறாங்க அப்படின்னு மாதிரிலாம் போயிட்டு இருக்குது.
ம். அது ஒண்ணும் இல்லைங்கய்யா. சுபவீ ஐயா ரொம்ப ஆசைப்பட்டாரு. பிரஸ் மீட் கொடுத்து பெரியார பேசுனதுக்கெல்லாம் எந்த நடவடிக்கையும் எங்களுக்கு எடுக்க வேணாம், இதுக்கு மட்டும் எடுத்தா போதும், இதுக்கு ஏதாச்சும் நடக்குமான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி.
ஆட்சி மாறும், காட்சிகளும் மாறும்.
ம்.
லூலுவுக்காகன்னு ஒரு புகார் வரும், அதுக்காக மட்டுமே நடவடிக்கை எடுத்தால் போதும்னு இன்னொருத்தர் யாருன்னா பேசுனாங்கன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு?
சங்கடமா இருக்குமே ஐயா, சங்கடமா இருக்கும்.
ஆ ரொம்ப சங்கடமாக இருக்கும்ல.
ம், ம், ம்,
ஆ காலம் எப்பவும் ஒரு பக்கம் மட்டுமே இல்லாது. அவர் வந்து வயசுல மூத்தவர், நிறைய அனுபவங்கள் இருக்குது. தந்தையை தந்தை வயசு அவருக்கு, புரியுதுல்ல?
ம்.
வாழ்வு அனுபவங்கள் நிறைய இருக்குது. இன்று பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் நாளைக்கு யாருக்கும் பொருந்தும் அப்படின்றத வச்சுக்கிட்டு பேசுறது.
இல்ல, அவர் வாழ்நாள் லட்சியமா இதை வச்சிருக்காரோன்னு எனக்கு தோணுது. இந்த விஷயத்துல Seeman க்கு வந்து சிறையில தள்ளிடணும் அப்படின்ட்டு.
ம்
ஏன்னா ஒவ்வொரு தடவை மேடை கிடைக்கும் போதும் இதை எடுத்துடுறாரு.
சட்டம் ஒன்று நீங்க கிடையாது, நீங்க ஒன்று நீதிமன்றம் கிடையாது, புரியுது இல்லை?
ம்.
சுப வீரபாண்டியன் என்கிற பெரியவர், அவர் ஒன்றும் சட்டம் லா லா புத்தகம் கிடையாது.
ம்.
அவர் அவர் ஒன்று நீதிமன்ற வாசல் கதவு திறந்துட்டு உள்ளக நீதிமன்ற கட்டமைப்பு ஒன்று அவருக்குள்ள வச்சுக்கிட்டு இல்லையே.
ம். ம்.
நீங்கள் ஒரு மனிதர், அவ்வளவுதான். திமுகவுக்காக இருக்கக்கூடிய ஒரு மனிதர், அவருடைய அதாவது மவுத் வாய்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பேசும் வாயாக இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு நபர், அவ்வளவுதான்.
ம். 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 ம்.
நீங்கள் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடந்துட்டு நடந்துடணுன்னாக்கா அப்புறம் சட்டம்னு ஒன்று தேவையே இல்லையே, கோர்ட்டுன்னு ஒன்று தேவையே இல்லையே.
ஒரே ஆசையா? ம்.
போலீஸ் இன்னைக்கு உங்களுக்காக இருக்கும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
நாளைக்கு டிஸ்மிஸ் பண்ண உடனே நீங்கள் யாரெல்லாம் வச்சு பயன்படுத்துறீங்களோ அவரை வச்சு நாளைக்கு கைது பண்ண வைக்கும் உங்களை. அதிகாரம் அப்படிப்பட்டது.
ம்.
கடந்த காலங்களில் நாங்கள் எல்லாரையுமே நான் சொல்ல வரேன், நான் அவரை இன்னும் சொல்ல வரல.
ஐயா சுபவிய சொல்றீங்களா? ம்.
எனக்கு அந்த ஆசை இல்லை, நீ ஏன் தம்பி அந்த ஆசைப்படுற, அவர் நல்லா இருக்கட்டும், அது சொல்ல வரல.
உங்களுக்கு அந்த எனக்கும் அது ஆசை இல்லைங்க. ஆமாங்க.
இப்படி பயன்படுத்தி இருக்கிற மனிதர்களை இன்னைக்கு காலையில வரைக்கும் அப்படி வச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த காவல்துறை.
ம்.
நீங்கள் அந்த காவல்துறை எகிரி எகிரி வேலை செஞ்சுட்டு எதிர்த்து எதிர்த்து சொன்னதை செய்யுன்ற மாதிரி பண்ணிட்டு இருப்பீங்க, பழி வாங்கிட்டு இருப்பீங்க. காட்சிகள் மாறும், ஆட்சி மாறணும்னு காட்சி மாறணும்னு அதே காவல்துறை நீ யாரை அலட்சியமாக வேலை வாங்கிட்டு இருந்தா வந்து சாரி சார் வந்து வண்டியில் ஏறுங்கன்னுவாங்க.
ம். ம்.
இதான்
ஒரே நைட்ல மாறுவாங்க.
இதான் அரசு அதிகாரம்.
ம்.
இந்திரா காந்தி அவர்கள் வந்துட்டு அதிகாரத்தில் இருந்தபோது ஓ அதாவது ஒரு அது ஒரு பெரிய சிம்ம சொப்பனம், ஒரு சிங்கம் கர்ஜிக்கிற சிங்கமாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
புரியுதுல உங்களுக்கு?
புரியுதுங்கய்யா.
எமர்ஜென்சிக்கு பிறகு வந்து ஒரு நிலைமை மாறுது அவங்களுக்கு. கைது பண்ணி காவல்துறை கைது பண்ண போது அது அந்த முறைப்படி வந்து கைவிலங்கு போட்டு கூட்டிட்டு போகணும். கைவிலங்கு போட போறீங்களான்னு அவர் சொல்றாரு, கடமையை நான் செய்யணும்னு. கைவிலங்கு போட்டுங்கன்னு கைவிலங்கு போட்டு ரோட்டில் நடந்து கூட்டிட்டு போனோம். தெரியுமா உங்களுக்கு? இந்த நாட்டினுடைய பிரதமர் சிம்ம சொப்பனமாக விளங்கிய பிரதமர் இந்திரா காந்தி நடந்தது.
எனக்கு இது புது தகவலுங்கய்யா.
உங்களுக்கெல்லாம் எவ்வளவு நீங்கள் எந்த மூளைக்கு இன்னைக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னு இந்த காவல்துறையை நீங்கள் தவறாக பயன்படுத்துறீங்க.
<laughs> ஏறா மீச, சுறா மீசைகளா இது எந்த மூலை? ம்.
அவங்கள வந்து ரொம்ப கேவலமான பேர் எடுக்க வைக்கிறீங்க. அந்த காவல்துறையினுடைய பேர் இப்போ கெட்டு போயிருக்கிறதுக்கு காரணம் அவங்க இல்லை, நீங்கள். உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குதுன்றதால நீங்கள் சில அதிகாரியை வச்சுக்கிட்டு பயன்படுத்துறீங்க.
ம்.
இந்த சில அதிகாரிகளில் ஒட்டுமொத்த அதிகா காவல்துறையும் கெட்ட பேர் எடுத்துட்டு இருக்குல்ல. இப்போ அவங்களுக்கெல்லாம் நேர்மையாக இருக்கணும்னு எத்தனை பேருக்கு இதுக்குள்ளே இருக்கிறாங்க, எத்தனை இளைஞர்கள் இருக்காங்க, எத்தனை அதிகாரிகள் அந்த ஆதங்கம் இருக்குல்ல, அவங்களாம் நொந்து போயிருப்பாங்கல்ல.
புரியுதுங்க. கட்டாயமா. ஆமா.
காட்சி மாறணும்னு அப்படி சீன் மாறும். அதெல்லாம்
புரியுது.
லைவுக்கு வந்துடும்.
ம்.
இந்த குறிப்பிட்ட சில அதிகாரிகள் எல்லாம் அவங்க சலிட்டு அடிச்சுட்டு பின்னாடி நிற்பாங்க.
ம்.
அதனால் இந்திரா காந்தி அவர்களுடைய வாழ்க்கை ஒன்றும் பலருடைய வாழ்க்கை இங்கே இருந்திருக்குது. இங்கேயே செல்வி ஜெயலலிதா அவர்கள் எந்த காவல்துறையை வச்சுக்கிட்டு எவ்வளவு ஆட்டம் ஓட்டுனாலும் அதே காவல்துறை மேடம் ப்ளீஸ் வண்டியில் ஏறலாமா, ஆனால் அவங்க ஐயையோ கொல்றாங்களே அப்படின்லாம் சீன் போடலை.
ஆமா. ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போய் அதுக்கான இதெல்லாம் அவங்க தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து ஏறலான்னு ஏறி போயிட்டு இருந்தாங்க.
ஆமா, ஆமா.
அது ஒரு கம்பீரம் இருந்தது.